திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை தொடர்ந்து இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் ஊராட்சியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை தொடர்ந்து கேளம்பாக்கம் ஊராட்சி மன்றம் மற்றும் சுப்ரீம் மருத்துவமனை இணைந்து நடத்திய பொது இலவச மருத்துவ முகாம் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான SRL Idhayavarman கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, ஆக்சிஜன் குறைபாடு, கண் பரிசோதனை, ECG எனப்படும் இதய மின் அலை வரைவு பரிசோதனை உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. முகாமில் பங்கேற்ற பயனாளிகளுக்கு மருந்து பெட்டகம் வழங்கப்பட்டது. முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், வார்டு உறுப்பினர்கள் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.